Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நாம ஒரு வித்தியாசமான கஸ்தூரி மஞ்சள் தாங்க அறுவடை பண்ண போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதையே நீங்கள் மாடி தோட்டத்தில் வளருங்க. இது ஏன் முதல்ல நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் இந்த வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, இது அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடியே வைல்டு டர்மரிக்குன்னு நம்ம சொல்லுவோம். கேரளாவில் ரொம்ப ஃபேமஸுங்க அது வைல்டு டர்மரிக். அதை பூசி குளிச்சாலே ஒரு தடவையிலே நம்மளோட கருமையெல்லாம் போகிறத நம்மளால உணர முடியும். அதாவது வெயிலில் கருப்பாக இருப்போம், கருப்பாயிடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேனை வந்து போகிறத வந்து நம்ம உணர முடியும். அதை நான் அறுவடை பண்ணி அரைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் பதிவிட்டு இருந்தேன். என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அவசியம் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை மஞ்சள், இந்த அழகு சாதன மஞ்சள்லாம் நான் ஏன் வளர்க்குறேன் அப்படின்னா, எனக்கு சும்மாவே கொப்பளம் வந்துடும், மூக்குக்கு மேலே வந்துடும், முகப்பரு வந்துடும், அது வந்து கருப்பாயிடும். அப்புறம் நம்ம என்னதான் வெறும் கடலை மாவை போட்டு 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 தேய்ச்சாலும் அது வந்து எப்படி சொல்றது, சரியே ஆகாது. அதனால இயற்கை முறையில நம்ம இந்த மாதிரி வளர்த்து நம்மளே வீட்டில் மஞ்சளை யூஸ் பண்ணா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. அதனால கிழங்குகள் திருவிழா இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிழங்குகள் திருவிழா எங்க நடக்குதுன்னு பாருங்க. அங்க போனாலே உங்களுக்கு என்ன வகையான மஞ்சள் வேணும், வேற என்ன கிழங்குகள் வகைகள் வேணுமோ, ரொம்ப சீக்கிரம் போயிட்டோம்னா ஒரு 6 மணிக்கு கண்டிப்பா வாங்கிடலாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய கார்டனர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, யூடியூப் வீடியோஸ் போடுறவங்க, அவங்க கிட்ட விற்பனைக்கே வந்து இந்த கிழங்குகள்லாம் வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இந்த க்ரோ பேக் பாருங்களேன், இது வந்து நல்லா வளர்ந்து கிழங்கே வெளியே தெரியுது. இங்கே பாருங்க, ஒரு ஹோல்சேல் நர்சரிக்கு நான் போவேன். அந்த அம்மா கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே 18 into 12 inch size grow bag கொடுங்க, க்ரோ பேக் கொடுங்கன்னு நான் கேட்டேன். அந்த அம்மா 18 into 12 inch size கொடுக்கறதுக்கு பதிலாக 18 into 18 inch size கொடுத்துருச்சு. சரி, நம்ம அறுவடை பண்ணுறதும் பண்ணுறோம், இந்த கஸ்தூரி மஞ்சளை வச்சு விடுவோம், எவ்வளோதான் கிடைக்குதுன்னு பார்ப்போம்னு நான் இதில் வச்சேன். இதே மாதிரி இன்னொரு க்ரோ பேக்கில் 4-5 பீர்க்கங்காய் கொடி வச்சுருக்கேன். ஒரு 6 மாசமா அறுவடையோ அறுவடை. என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளோ பெரிய தொட்டியோ அதற்கு ஏற்ற மாதிரி அறுவடை. சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு தொட்டியில் ஒரு கொடி 2-3 காய்க்கும் நின்றுடும். தொடர்ந்து 6 மாசம்லாம் நம்மளால எடுக்க முடியாது. ஸோ இது எல்லாமே நம்மளை பொறுத்தது தான். இப்போ இந்த கத்தி எதுக்கு அப்படின்னா சொல்லட்டி பார்ப்போமா, வருதான்னு வருது. இந்த இதை வந்து வெட்டுறதுக்கு க்ரோ பேக்கை நான் கட் பண்ண போகிறேங்க. இதை என்னால் கவுக்க முடியாது, இது இத்து போய் மக்கி போயிருக்கு. இப்போ இந்த கத்தியை வச்சு க்ரோ பேக்கை கட் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த க்ரோ பேக் இருக்கு தெரியுமா, இதோட லைஃப் வந்து வெயில் இல்லாத ஏரியா, ஓரளவுக்கு வெயில் இல்லை நல்லா தான் இருக்கு அப்படின்னா ஒரு 2 வருஷத்துல இருந்து 3 வருஷம் வருங்க. நல்லா அடிச்சுது வெயில் அப்படின்னா ஒரு வருஷத்துலேயே இத்து போயிடும். எனக்கு நிறைய க்ரோ பேக் பிஞ்சு போயிருக்கு, அதனால தான் நான் பாட்டில் வளர்க்குறதே விரும்புவேன். இது கட் பண்ணாலே எப்படி இது கட் ஆகுது பாருங்க. அதுக்கு நான் க்ரோ பேக்கை குறை சொல்லல, சொல்றேன். க்ரோ பேக்கெல்லாம் லைஃப் ரொம்ப கம்மின்னு சொல்றேன். மாடி தோட்டம் ஆரம்பிச்சேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் பெருசு பெருசா பெருசு பெருசா கேனு கீனெல்லாம் வச்சிருந்தேன். ஏன் அப்படின்னா பழ மரங்கள் இதுல வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கருவேப்பிள்ளை மரம் இந்த மாதிரிலாம் வந்து வளர்த்துட்டு இருந்தேன். சுத்தி தான் எடுக்கணும் போல இருக்கு. ஏம்மா நகர்த்தவே முடியல, இதனால தான் நான் இதை கட் பண்றேன். ஐயோ, குறுக்க போடுவோமா?
Operation started. இந்த கிளவுஸ் போட்டிருக்கேன் பாருங்க. இது ஏன் இப்ப திடீர்னு போட்டிருக்கேன்னா, எங்க சித்தி வீட்டுல போய் போய் நான் தங்குவோம் பார்த்தீங்களா, என் கனவு தோட்டத்துக்காக. அங்க வந்து என்ன ஒரு பூச்சி கடிச்சிச்சு கழுத்துல. நானும் என்னென்னவோ தடவி பார்த்தேன். ஸ்கின் டாக்டருக்கெல்லாம் போல. எறும்பு இருக்கு பாருங்க, எறும்பு கடிக்குது பார்த்தீங்களா, அதுதான். அதுக்கு தான் நான் வந்து ஹேண்ட் கிளவுஸ் போட்டது. இந்த மாடி தோட்டத்துல வெயில் காலத்துல எப்படியாவது எறும்பு வந்துருது. அது ஏன் வரும்னா ஈரப்பதமான மண்ணுல வராது. அதை விட்டுட்டு மண்ணு காஞ்சதுன்னா வந்துடும். இது கடிக்கிறதே பெரிய டார்ச்சர். அதுக்கு தான் நான் ஹேண்ட் கிளவுஸ் போட்டிருக்கேன். இது ஒன்றும் இல்லை, கொரோனாக்கு வித்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஹேண்ட் கிளவுஸ் தான் இது. சரி, எப்படி பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. ஸோ அந்த பூச்சி கடிச்சதுக்கு சொல்ல வந்தானே, சொல்லவே இல்லையே. இந்த பூச்சி கடிச்சதுக்கு என்னென்னவோ பண்ணி பார்த்து சரியே ஆகல. அப்புறம் நான் இந்த மஞ்சளோட குப்பைமேனி பவுட்ரு வைப்பேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சரியாச்சு. விலகுது பாருங்க, கட் பண்ண அப்புறம் விலகுது. ஸோ ஓரளவுக்கு கிழிச்சதுக்கு அப்புறம் நம்ம மஞ்சள் எல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறோம். சுத்தம் பண்றதுன்னா அந்த மண்ணை வந்து எடுக்கிறோம். அப்போதானே நம்மளால மஞ்சளை அறுவடை பண்ண முடியும். இது கொஞ்சம் நிறையா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பேக்கோட சைஸ் அப்படி அடி வரைக்கும் வேர் விட்டுருக்கு பாருங்களேன். இது 18 × 18 இன்ச்சில் செமையா அடி வரைக்கும் வந்து இது வேர் விட்டுருக்கு. கிட்டத்தட்ட இதை அறுவடை பண்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடும்னு நினைக்கிறேன். சிலர் சொல்லுவாங்க, ரொம்ப நாளாக கார்டனிங் பண்றவங்க, எடுத்து மஞ்சளை இந்த மாதிரி கிழங்குகளை ஒரு தண்ணியில ஊற வச்சிருங்க, ஒரு நாள் கழிச்சு பார்த்தா கிழங்குகள்லாம் அப்படியே வரும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் வாசனை வருது. இங்க பாருங்க, இலைகள் தான் பிச்சுட்டு வருது. க்ளீன் பண்றதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடும் போல இருக்கு. இதுதான் வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். அப்படியே பொறுமையா எடுத்தா எடுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையா இருக்கா? இந்த மாதிரி நம்ம நிறைய எடுப்போம். கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சளை எடுத்தோம். இங்க பாருங்க, கால்லெல்லாம் அப்படியே எறும்பு ஏறுது. ஸோ நம்ம தண்ணி ஊத்தாத வச்சிருப்போம் மஞ்சள் அறுவடைக்கு. அதுல வந்துட்டு எறும்பு நிறைய ஏறிடுச்சு. ஸோ இந்த மண்ணெல்லாம் கிளியர் பண்ணணும்னா 30 ரூபாய்க்கு ஒரு ஹோல்சேல் நர்சரியில வேப்ப புண்ணாக்கு விற்கும். அதை போட்டு கலந்துட்டோம்னா இது சரியாயிடும். இன்னும் எவ்வளவு வருது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுப்போம்.
நிறையா இருக்கும் போல இருக்குல்ல. அதுதான் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், பெரிய பெரிய கண்டெய்னரில் செடி வளர்த்தேன்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. அப்புறமா நான் அதை விட்டுட்டேன் அதை, ஏன்னா என்னால் ஹேண்டில் பண்ண முடியல. 6-7 வருஷம் ஆயிடுச்சு மாடி தோட்டம் வச்சு. பழைய மாதிரி நம்மளுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. அந்த பசங்கெல்லாம் 10th standard போகுது, 10th standard 9th ஸ்டாண்டர்ட்லாம் போயிட்டு நம்மளுக்கு வந்து உதவி பண்ண மாட்டேங்குதுங்க. அதனால நானே சிங்கிளாக வேலை பார்க்கறதுனால இங்கே பாருங்க எப்படி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. நம்ம பொங்கலுக்கு பொங்குவோமே நார்மல் மஞ்சள், அதே மாதிரியே இருக்குது பாருங்களேன். இது பாருங்க, இதில் திருப்பியும் வருது. சிலதெல்லாம் அப்படியே வச்சுப்போம், ஏன்னா நம்ம திருப்பியும் வளர்க்க பார்ப்போம். தேவைன்னா திருப்பி யாரும் கொடுக்க மாட்டாங்கல்ல. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது. இங்கே பாருங்க எறும்பு, எறும்பு எப்படி உருவாகுது பாரு. காலில் ஏறிட போகுது பார்த்து. ஏகப்பட்ட மண் எல்லா சத்துக்களையும் எடுத்துட்டு இங்கே பாருங்க, இது நீர்க்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த நீர்க்கிழங்கு வந்து அதிகம் எதில் இருக்கும் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள்லையும் கருப்பு மஞ்சள்லையும் இருக்கும். அதில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. வைல்டு டர்மரிக்கில் இது இல்லை. அப்பா ஃபுல்லாக மஞ்சள் தான். மணி என்ன ஆகுது? 5:45 ஆகுது. ஒரு சாயந்தர நேரம் தான் இது. இருந்தாலும் நல்ல வெயில் காமிக்குது. காலில் திருப்ப திருப்ப எறும்பு ஏறுது. நேஷனல் ஜியாகிரபிக் சேனலில் வீடியோ போடுவாங்க, எறும்பு கடிச்சு கடிச்சு பழகிட்டா எறும்பு கடிக்கிறதே தெரியாதுண்ணே. அந்த மாதிரி நிறையா கடிச்சு கடிச்சு எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் எடுத்துட்டு காமிப்போம். தட்டை காமிங்க. வேண்டான்றா பாரு, காலில் எல்லாம் ஏறுது பாரு ஒன்று. இப்போ இந்த தட்டு நிறையா நம்ம கஸ்தூரி மஞ்சள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோங்க. இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. இது நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தது. அங்க என்ன வேலை பண்ணி வச்சிருக்கோம் பாருங்களேன். அதை எல்லாத்தையும் பிரிச்சு மேய்ஞ்சி போட்டு எல்லாத்தையும் கிழிச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம நல்லா ஒரு இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு 15 நிமிஷம் அவிச்சிட்டு கட் பண்ணி வெயில், இப்ப வெயில் கலந்தன வெளியில போட்டுட்டோம்னா நல்லா காஞ்சிரும். அப்ப மிக்சர் ஜார்ல அரைச்சி நல்லா ஃபில்டர்ல எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ரொம்ப நாள் வந்து முகத்துக்கு யூஸ் பண்ண முடியும். இது ஒரு 2 கிலோ திட்டம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நான் போன ஆடிப்பட்டத்துல வச்சதுங்க. ஜூலை மந்த் அப்போ வச்சேன்னு நினைக்கிறேன். இந்த கைப்பிடி செவர்ல இருந்தது. பயங்கரமா ஒரு 50 லிட்டர் வெள்ளை பக்கெட்ல வளர்ந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 2 சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ண சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக நான் அந்த பக்கெட்ல இருந்து அதை எடுத்தேன். எடுத்துட்டு அதுல இருந்து கட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு இந்த கஸ்தூரி மஞ்சளை இதை வந்து நான் இந்த 18x12 வச்சேன். ஏன் அப்படின்னா நம்ம எப்போதுமே மாடி தோட்டம் அப்படின்னு வரும்போது ஒரு டீசென்டான அறுவடையை தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினைப்பேங்க. நம்ம மட்டும் ஒரு 3-4 கிழங்கு எடுத்துட்டு இங்க பாருங்க, இது வந்து எனக்கு ஒரு வருடத்துல கிடைச்சது அப்படின்னு சொன்னா ஒரு க்ரோ பேக்ல அது வந்து சாத்தியம் கிடையாது. இதே ஒரு குட்டி தொட்டினா உங்களுக்கு அவ்வளவுதான் கிடைக்கும். அதாவது மாடி தோட்டத்துல உங்களுக்கு ஸ்பேஸ் எவ்வளவு இருக்கு, நீங்க எவ்வளவு மண் கலவை எவ்வளவு உரம் யூஸ் பண்றீங்க, அதுக்கு எப்படி அக்கறை செலுத்துறீங்க அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த அறுவடை. ஸோ பாருங்க, இந்த நிலத்துல வச்சிருந்தாலும் நிறைய வளர்ந்துருக்கும். போதுமான ஒரு அளவு தான் இது. ஒரு முகத்துக்கு ஒரு 6-7 மாசத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம்னு பூசுனா கூட பூசிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ மாடி தோட்டத்துல நம்மளால எதையும் சாதிக்க முடியும். மாடி தோட்டத்துல மேல இருந்து ஏதோ கீழே விழுவதை தான் பாக்குறேன். மாடி தோட்டத்துல விவசாயம் சாத்தியம்தான். அது வந்து என்னோட டெரஸ் கார்டன் மாடி தோட்டம்ங்கிற பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது நான் போட்டிருப்பேன். எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேனா அதை அறுவடை பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சள் அறுவடை எப்படி இருந்ததுன்னு நீங்கள் அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் வளர்த்துருக்கீங்களா இது வரைக்கும்? நிலத்துலையோ வீட்டு தோட்டத்துலையோ மாடி தோட்டத்துலையோ அப்படி அறுவடை பண்ணி நேச்சுரலாக பூசிருக்கீங்களான்னு சொல்லுங்க, நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். மேலும் மாடி தோட்டம் பற்றி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.